வணக்கம். தவங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சார் என்று அழைத்து கொண்டு சண்முக குருக்கள் வந்தான். என்ன சண்முகம், ஏது இப்படி வீட்டுக்குள்ளே வந்து விட்டாய் என்று கேட்டேன் சிரித்து கொண்டே. பஞ்சாயத்து முடிவை வந்து சொல்ல சொன்னீர்களே, குரு வீட்டைத்தான் பள்ளிக்கூடத்துக்கு தேர்ந்தெடுத்து விட்டார்கள். அப்பா, நல்ல காலம் என்றேன். குருவுக்கு வாடகை வருவதை பற்றி கவலை இல்லை சார். பாட்டியை தனியாக விட்டுவிடுகிறார்கள், அதற்காகத்தான் அலைகிறான். பள்ளிக்கூடம் நடந்தால் அப்பொழுது அவர்கள் வந்து இருக்க முடியாது பாருங்கள். சண்முக குருக்கள் சிறிது நேரம் பேசிவிட்டு சென்ற பிறகு நான் பள்ளிக்கூடத்தை பற்றி என்னவோ யோசித்து கொண்டிருக்கையிலேயே குரு எங்கிருந்தோ வந்தான். என்னடா எப்படி வந்த நீ? இப்பதான் சண்முகம் வந்துவிட்டு போனான். பள்ளிக்கூடம் உங்கள் வீட்டில் என்று தீர்மானமாயிடுத்தாம். இன்னைக்கு தெரியும் என்று சொன்னார்கள் மாமா. எனக்கு 2 நாட்கள் லீவு இருந்தது, பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். சரி, மாமி எங்கே பார், உனக்கு காப்பியாவது தர சொல்றேன் என்றேன். மாமி காமாட்சி அம்மா வீட்டுக்குள்ளே போகிறத பார்த்தேன். நானே உள்ளே போய் பார்க்குறேன் மாமா, இருந்தால் கலந்து சாப்பிடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே அவன் சுவாதீனமாக சமையலறை பக்கம் நடந்தான். அவன் சற்று பொறுத்து டபரா டம்ளருடன் என்னிடம் வந்தான். மாமா, உங்களுக்கு ஏதாவது தரட்டுமா என்று கேட்டான். அடி சக்க என்று சொல்லி அவன் முதுகில் தட்டிவிட்டு, எனக்கு ஒன்றும் வேண்டாமடா, மாமி கொடுத்து விட்டுத்தான் போனாள், இப்படி உட்கார், மேற்கொண்டு என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்டேன். பாட்டி மாமாவிடம் இருப்பாள். இங்கே இருக்கும் சாமான்களையெல்லாம் கட்டி ஊரிலே கொண்டு போட்டுவிட வேண்டியதுதான். அந்த உத்தேசத்தில்தான் பெரிய கள்ளிப்பட்டு ஒன்றும் 2 சாக்கு பையும் கொண்டு வந்தேன். பாட்டி பித்தளை பாத்திரம் தவிர மற்ற எல்லாவற்றையும் விற்றுவிடச் சொன்னார்கள் என்றான் குரு. என்ன இருக்கிறது இன்னமும்? ஊஞ்சல் ஒன்று, 2 விசுப்பலகை, ஒரு மேஜை, இப்படி ஏதேதோ இருக்கிறது. ஒரு நாளிலே விற்றுவிட முடியுமாடா? முடியாது. மாமியை கேட்போம், ஏதாவது வழி செய்ய வேண்டும். என்ன செய்யலாம் மாமா என்று என்னை கேட்காமல் மாமியை கேட்போம் என்று அவன் நினைத்தது எனக்கு கொஞ்சம் ஏமாற்றம்தான். காந்தா வந்த பிறகுதான் எனக்கு அவன் சொன்னதன் உண்மை புரிந்தது. என்னடா மகாராஜா, தேவரீர் எப்போ ஏழினா போல என்று எந்தவித இலக்கணத்திலும் பிடிபடாத ஒரு கேள்வி போட்டாள் காந்தா. கொஞ்ச நேரமாச்சு மாமி, இரு காப்பி என்று உடனே கிளம்பினாள். அங்கு ஒன்றுமில்லை காந்தா என்றேன் நான். ஏன் டியாக்ஷனும் பாலும் வைத்திருந்தேனே என்று கேட்டு காந்தா புரியாமல் விழித்தாள். நீ வைத்திருந்தால் அங்கேயே இருக்குமா என்றேன். நீங்கள் கலந்து சாப்பிட்டீர்களா? காப்பி சாப்பிட வேண்டாம் என்று சொன்னால் கேட்டால் என்ன? எனக்கு தெரியாது காந்தா. என்ன தெரியாது? உங்களுக்கு காப்பி அதிகம் வேண்டாம் என்று டாக்டர் சொல்லவில்லையா? நான் பார்த்து பார்த்து பத்திரமாக செய்ய நீங்கள் ஒரு பக்கம் என்று அவள் சிறந்து கொண்டதும் நான் இடை மறுத்து, எனக்கு உடம்புக்கு ஆகாது என்றால் குருவுக்கு கூட கொடுக்கக்கூடாது என்று தெரியாது காந்தா.
அவனை கலந்து குடிக்கச் சொல்லிவிட்டேன் என்றேன் சாவதானமாக. அவள் முகம் உடனே மலர்ந்தது. மீண்டும் போலி கோபத்துடன், இதற்கு பெரிய சஸ்பென்ஸ் ஆக்கும், இவன் தான் பெரிய சம்மந்தி ஆச்சே, உபச்சாரம் பண்ணால் ஒழிய சாப்பிட மாட்டானே என்று எதையோ சொன்னாள். குரு அடக்கமாக சிரித்தான். சிரிப்பு வேற. சரி, என்ன செய்ய போகிறாயா சொல்லு என்று கேட்டுக்கொண்டே முற்றத்து குரட்டில் அமர்ந்தாள் காந்தா. தாழம்பு மணம், வாய் நிறைய வெற்றிலை, நெற்றியில் பெரிய குங்குமம். நான் அவளையே முறைத்தபடி இருந்தேன். என்ன பார்க்கிறீர்கள் என்று கேட்டாள் அவள். வெறும்னதான் பார்த்தேன், குருவுக்கு என்ன உபதேசம் நடக்கப் போகிறதோ என்று. பேச்சை முடிக்காமல் நான் பலவீனத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டேன். என்னடா குரு, என்ன யோசனை சொல் பார்ப்போம். காந்தாவும் குருவும் பேசிக்கொண்டிருக்கையில் நான் மீண்டும் மீண்டும் என் மனைவியின் தோற்றத்தை ரசித்தபடி இருந்தேன். காந்தாவின் கண்கள் மட்டும் தனியாக சிரிக்கும். அவள் ஒரு முறை ஓரக்கண்ணால் என்னை பார்த்துவிட்டு தன் புடவையை சரி செய்து கொண்டாள். வாடா குரு, உன் வீட்டை போய் பார்ப்போம். எதை எப்படி செய்யலாம் என்று பிறகு மாமாவை அழைத்து போய் கேட்கலாம் என்று அவசரமாக பேசிக்கொண்டே சென்று சமையலறை கதவை தாளிட்டாள் காந்தா. வாசல்படி இறங்கி மறைந்தே விட்டாள். இந்த அவள் தோற்றம், அவள் இளமை, அவள் கவர்ச்சி, ஆண்டவன் என்ன நினைத்து கொண்டிருக்கிறானோ தெரியவில்லை. ஒரு நிமிஷம் வெறும் காப்பி விஷயத்தில் அரண்டு விட்டாளே, அவளுக்கு தெரியுமோ? தெரிந்தால் இப்படி தனியாக என்னை இங்கே அழைத்து வந்திருக்க மாட்டாள். ஊரார் வாழ்வையெல்லாம் செப்பனிடப் போகிறாளே, தன் விஷயத்தில் குருடாக இருப்பாளா என்ன? பாலு ஊருக்கு போய்விட்டான். குருவும் கிளம்பிவிட்டான். காந்தாவும் நானும் தான் இருந்தோம். என்னை தன்னந்தனியாக இருக்க விட மனமில்லை போல் காந்தாவும் வீட்டிற்குள்ளேயே என்னவோ வேலைகள் செய்து கொண்டிருந்தாள். காந்தா, எனக்காகவா நீ வீட்டுக்குள்ளேயே அடைப்பட்டு கிடக்கிறாய் என்று கேட்டேன். நான் என்ன அப்படி எப்ப பார்த்தாலும் தெருவில் திரிஞ்சுட்டு இருக்கேனா என்று பதிலுக்கு கேட்டாள் அவள். அப்படியா சொன்னேனா? அடிக்கடி கருகாய் தோட்டத்துக்கும் பூந்தோட்டத்துக்கும் வேலப்பன் கடைக்குமாக அலைவாயே. காய்கறி இருக்கிறது, மரகதம் தன் தோட்டத்திலிருந்து கொண்டு தந்துவிட்டாள். பூந்தோட்டத்து முருகன் ஊருக்கு போயிருக்கிறானாம். வேலப்பன் கடையில எனக்கு வேண்டிய சாமான் ஒன்றும் இல்லை. கோபம் வருகிறதே காந்தா, நான் என்ன தவறாக சொல்லிவிட்டேன்? நீ சிட்டுக்குருவி மாதிரி ஓடிக்கொண்டே இருந்தால்தான் சகஜமாக இருக்கிறது. சிறகு ஒடிஞ்ச பறவை மாதிரி ஒரே இடமாக விழுந்து கிடந்தால் பொருத்தமாக இல்லை என்றேன். நன்றாக இருக்கிறது உபமானங்கள். வேலை இருந்தால் அலைகிறேன், இல்லாவிட்டால் சிவனேன்னு கிடக்கிறேன். இல்லை, எனக்காகத்தான் இருக்கிறாயோ என்று. அப்படித்தான் இருந்தாலும் என்ன தப்பு தெரியவில்லையே என்று சீறினாள் என் சகதர்மினி. எனக்கு எதற்கு காவல்? நான் குழந்தையா? இல்லை என்று ஆரம்பித்தேன். என் உடல்நிலையை பற்றிய அவளுடைய உள்ள கவலையை வெளியிடுவாள் என்று எதிர்பார்த்தேன். புத்திமதி சொல்லி திரும்பி ஊருக்கு போய் விடுவோம் என்று சொல்ல ஆயத்தமானேன்.
என்னவோ உடம்பு கொஞ்சம் அசதியா இருக்கிறது என்றால் வீட்டில் இருக்கக்கூடாது என்கிறீர்கள். நான் போகிறேன். நீங்கள் ஆனந்தமாக தனிமையை சுவைத்துக் கொள்ளுங்கள். யார் வேண்டாம் என்கிறார்களாம் என்று பொரிந்து தள்ளிவிட்டு எழுந்தாள் காந்தா. அகல மஞ்சள் கரை போட்ட பச்சை புடவை அவள் உடலை ஒட்டி அவள் பிடி இடையையும் உடல் அழகையும் எடுத்து காட்டியது. மஞ்சள் ரவிக்கைக்கு மேலே அவளது சங்கு போன்ற கழுத்தும் ரோஜா இதழ் போன்ற மிருதுவான தோலும் அவள் அகல கண்கள் விரிய இமை மயிர்கள் மயில் தொகை விரித்து நிற்க அழகே வடிவான என் மனைவியை பார்த்ததும் என் உடல் புல்லரித்தது. என் இருக்கையை விட்டு அவளை நோக்கி தாவினேன். அவள் கைகளை பிடித்து என் புறம் இழுத்தேன். எங்க போற என்று சல்லாபமாக கேட்டேன். ஒரு கணம் அமைதியாக அவள் கண்கள் என்னை எடை போட்டன. அடுத்த வினாடியே தன் கையை விடுவித்துக் கொண்டு விரைவாக ஓடிவிட்டாள் அவள். நான் என் இருக்கையில் வந்து விழுந்தேன். உடலிலே ஒரு பதட்டம் முத்து முத்தாக வியர்த்துவிட்டது. வீடே வெறிச்சென்று இருந்தது. பாவம், உடலில் அசதிதானோ? ஏன் அவள் வாயை கிண்டினோம் என்று எனக்கே கஷ்டமாகிவிட்டது. அதற்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து பேச முடியவில்லை. யாரோ வந்துவிட்டார்கள். நாங்கள் குடியிருக்கும் வீட்டின் சொந்தக்காரர் தான் நின்று கொண்டிருந்தார். அவரை வரவேற்று உபசரித்தோம். எங்கு இப்படி திடீரென்று வந்தீர்கள் என்று கேட்டேன். வீட்டை கிரயம் பண்ணிவிடலாம் என்று நிதானித்தார் வந்தவர். இந்த வீட்டை விற்கப் போகிறீர்களா? ஏன் சார்? நல்ல வீடு, எங்களுக்கு சொந்த வீடு மாதிரி இருக்கிறது என்று உண்மையிலேயே பதறி போய் கேட்டேன். அந்த வீடு அவ்வளவு பிடித்து விட்டிருந்தது எங்களுக்கு. வேலப்பன் தான் வாங்குகிறான். அவன் என்னை பார்க்க விரும்புவதாக சொன்னார்கள். உடனே தெரிஞ்சுக்கலாம் என்று வந்தேன் என்றார் அவர். வேலப்பன் இதை பற்றி ஒன்றுமே நம்மிடம் சொல்லவில்லையே என்று ஒரு ஏமாற்றம் எனக்குள்ளே அரித்தது. தானாக வந்து எதைத்தான் சொல்லியிருக்கிறான் அவன். காந்தா, வேலப்பன் வீடு வாங்கப் போகிறானாமே, உனக்கு தெரியுமா என்று கேட்டேன். ஒரு நாள் வேடிக்கையாக சொன்னேன். இந்த வீட்டை நீங்க வாங்கி போடுங்கம்மா, கொஞ்சம் வசதி செய்து விட்டால் வந்து இறங்கலாம் என்றான். எங்களுக்கு எதற்கு இங்கே வீடு என்று நான் சொன்னதும் தான் வேண்டுமானால் வாங்கி வைப்பதாக கூறினான். சும்மா வேடிக்கைக்கு பேசுகிறான் என்று நினைச்சேன். அவன் பேசுவதே அதிசயம், வேடிக்கைக்கு வேறே பேசுகிறானா என்று நான் சொன்னதும் வீட்டுக்காரரும் சிரித்தார். இதுவரை சம்பாதித்ததை அப்படியே சேர்த்து வைத்திருக்கிறான். மரகதம் வேற ஒரு நிலம் கொடுத்திருக்கிறாள், வாங்குகிறானாக்கும் என்றாள் காந்தா. என்னைப் போல அவளுக்கு ஏமாற்றமோ குறையோ இல்லை. அவள் எதிர் வீட்டிற்கு பறந்தாள். கமலியிடம் சொல்லி பஜ்ஜி போட்டு வாங்கி வந்தாள். வீட்டிலேயே காப்பி போட்டு தந்தாள். கமலி வியாபாரம் செய்கிறாளா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார் வீட்டுக்காரர். கமலியின் கணவன் கதையை அவருக்கு சொன்னோம். கமலி நல்ல பெண். எல்லா பெண்களுக்கும் கணவன் இருக்கும் வரைதான் சுகம். நம் கமலிக்கு கணவனை இழந்த பிறகுதான் சுகமாக்கும் என்றார் அவர். காந்தா ஏனோ பேயை கண்டவள் போல சிலிர்த்து கொண்டாள். ஏனம்மா, அந்த புருஷன் இருக்கிறதை விட இல்லாமல் இருக்கிறதே மேல் இல்லையா என்றார் அவர் மேலும். இழப்பு என்று பேசினால் உடல் நடுங்குகிறது என்றாள் காந்தா.
பரம்பரை பரம்பரையாக ஊறிவிட்ட உணர்ச்சியை அவளால் உதற முடியவில்லையா? அல்லது தன் நிலைமையே நினைத்து நடுங்குகிறாளா? நான் காந்தாவின் முகத்தில் ஆராய்ந்து தெளிவு காண நினைத்தேன். ஆனால் அவள் பாதரசம் போல் ஓடி கைக்கு பிடிபடாமல் எங்கோ மறைந்தாள். அவள் உள்ளத்திலே கவலை ஏதோ அரிக்கிறது, அல்லது உடலில் ஒருவித சோர்வு ஏற்பட்டிருக்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் ஒருவேளைதான் சமைக்கிறாள், மிகுதியெல்லாம் கமலிதான். என்னை பற்றியே சிந்தித்து சிந்தித்து மாய்ந்து போய் கொண்டிருக்கிறேனே. காந்தாவுக்கு ஏதேனும் நலக்குறைவோ? இந்த எண்ணம் தோன்றிய பிறகு எனக்கு இருப்பு கொள்ளவில்லை. வீட்டுக்காரர் இரவு சாப்பாட்டிற்கு வருவதாக கூறிவிட்டு வேலப்பன் வீட்டை தேடி போய்விட்டார். காந்தாவும் கமலி வீட்டிலிருந்து எங்கே போனாலோ தெரியவில்லை. வெகு நேரம் கழித்துத்தான் வந்து சேர்ந்தாள். எங்க போகிறாய் காந்தா? சொல்லவும் மாட்டேன் என்கிறாய். உன்னை எங்கே என்று தேடுவது? நான் என்ன குழந்தையா? எங்கே போய்விடுவேன்? என்னை தேடும்படியாகவா வைத்திருக்கிறேன் நான்? உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அவ்வப்போது செய்யவில்லையா என்று கேட்டாள் அவள். அவ்வப்போது மருந்தும் ஆகாரமும் கொடுத்தால் போதுமாக்கும். உனக்கும் எனக்கும் அதோடு விட்டுவிட்டதா? காந்தா வாத்சல்யத்துடன் ஒரு முறை என்னை நோக்கினாள். நீங்க இப்ப என் மேல தப்பே சொல்ல முடியாது. சமையல் கூட செய்வதில்லை, காய்கறி தோட்டத்துக்கு போறதில்லை. முருகன் பூவை கொண்டு இங்கேயே கொடுக்கிறான். பாலு, ரமணி, ரகு யாராவது இருந்தால் உங்களுடன் பேசிக் கொண்டிருந்தால் நான் போவேன். சீனு வாண்டுவாவது துணை இருந்தால் போகிறேனே தவிர நான் உங்களை தனிமையில் விட்டு போனதுண்டா? நீங்களே சொல்லுங்கள் என்றாள். அவள் சொன்ன பிறகு யோசித்து பார்த்தேன். உண்மைதான். கூடுமானவரை நான் தனியாக இருக்க அவள் விட்டதில்லை. நான் கண்களை இறுக மூடிக்கொண்டு படுத்துவிட்டேன். காந்தா வந்தது தெரிந்தது. பானையிலிருந்து தண்ணீர் மொண்டு குடித்தது புரிந்தது. ஆயினும் நான் அசங்கவே இல்லை. அவள் என் அருகில் வந்தாள். என்னையே உற்று பார்த்தாள் போலும். என் உடலில் ஒரு குறுகுறுப்பு தோன்றியது. உண்மையாக தூங்கினால் கால் விரல் ஆடுமோ என்று குழந்தைகளிடம் பேசுவது போல் பேசினாள் அவள். நான் அப்பொழுதும் சிலை போல படுத்திருந்தேன். என் நெற்றியை தொட்டு பார்த்தாள். மென்மையான அவள் கரமும் செவிக்கு அருகில் வளையலின் கிண்கிணி ஓசையும் என்னை பரவசமூட்டின. கனவு கலைந்து விடுமோ என்று பயந்தவனாக பேசாமல் இருந்தேன். இந்தாருங்கள் ஹார்லிக்ஸும் மாத்திரையும், சாப்பிட்டுவிட்டு ஓய்வாக படுத்திருங்கள். சாயங்காலமாக ஆற்றங்கரை வரைக்கும் நடந்துவிட்டு வரலாம் என்றாள் என் மனைவி. எனக்கு ஹார்லிக்ஸும் வேண்டாம், மண்ணும் வேண்டாம் என்றேன் கண்ணை திறக்காமலேயே. இனிமேல் கலக்கவில்லை, இதை சாப்பிட்டு விடுங்கள் என்று அவள் கெஞ்சினாள். கெஞ்சட்டும் இன்னும் கொஞ்சம் என்று பிகுவாகவே இருந்தேன். எழுந்துங்கள், என்ன இது குழந்தை மாதிரி என்று சற்று அலுப்பும் கடுமையுமாக அவள் சொல்லவும் ஏனோ தெரியவில்லை, எழுந்து அமர்ந்து அவள் தந்ததை சாப்பிட்டேன். காலி டம்ளரை வாங்கி தரையில் வைத்துவிட்டு அங்கேயே அமர்ந்து என் காலை இதமாக பிடிக்க ஆரம்பித்தாள் காந்தா. டே சீனு என்று உரக்க ஒரு குரல் கொடுத்தாள். வாண்டு ஓடோடி வந்தது.
இங்கே தெருவை பார்த்தா போல உட்கார்ந்து 13வது வாய்ப்பாடு சொல்லேண்டா என்று அவள் ஆணையிட்டாள். சீனுவும் 13வது வாய்ப்பாட்டை ஒப்பிக்க ஆரம்பித்தான். இதன் மத்தியில் எனக்கு ஒரு சின்ன குரல் கூட எழுப்ப வழி இல்லை. வாய்ப்பாடு முடிந்ததும் வாக்குண்டாம் தொடங்கியது. நான் கண்களை இறுக மூடிக்கொண்டேன். காந்தாவின் கைகள் இதமாக பிடிக்கவும் என் உள்ளத்திலும் ஒரு அமைதி நிறைந்து கொண்டது போலும் கண் அயர்ந்து விட்டேன். நான் விழித்தபோது சீனுதான் அருகிலிருந்து விசிறிக் கொண்டிருந்தான். எங்கடா உங்க மாமி என்று கேட்டேன். சாயரட்ச தீபாதனை பார்க்க மலைக்கு போய்விட்டார்கள் என்றான். திருப்பள்ளி எழுச்சியில ஆரம்பித்து அர்த்தஜாமம் வரை போய்கொண்டே இருக்கட்டும் என்றேன் அர்த்தமற்ற ஆத்திரத்துடன். இல்லை மாமா, உச்சிக்காலம் அர்த்தஜாமெல்லாம் போக மாட்டாங்க என்று விகல்பமில்லாமல் எனக்கு எடுத்துச் சொன்னான் பையன். மாமா, இந்த வீட்டுக்கு எலக்ட்ரிக் லைட் வரப்போகிறதாமே என்றான் அவன். யார் சொன்னாங்க இந்த வீட்டுக்கு எலக்ட்ரிக் விளக்கு வரப்போறதுன்னு என்று கேட்டு அவனை கிளப்பிவிட்டேன். வேலப்பன் வாங்க போகிறாராம், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இங்க லைட்டு வேலைக்கு வந்துடுவாங்களாம். வேலப்பன் பெரிய ஆளாக ஆகி வருகிறானோ? சீனு வாண்டு கூறினதில் ஒரு பொய்யும் இல்லை. வேலப்பன் கைக்கு இந்த வீடு வந்துவிட்டது. ஒரு நாள் அவன் கடையை மூடிவிட்டு உஷாவையும் அழைத்து கொண்டு போய் பத்திரத்தை பதிவு செய்து கொண்டு வந்துவிட்டான். மறுநாளே சில ஆட்கள் வந்துவிட்டார்கள். இந்த வீட்டிற்கு மின்சாரம் வரப்போகிறதாம். அளவு எடுத்தார்கள், கணக்கு போட்டார்கள், வேலை துவக்கினார்கள். காந்தாவும் நானும் காமாட்சி வீட்டுக்கு குடி போய்விட்டோம். அதை ஏற்பாடு செய்யத்தான் காந்தா அன்றைக்கு மாலை மலையேறினாளாம். சாயரட்சை பூஜை பார்க்க போயிருக்கிறாள் என்று வாண்டு கூறிற்று. காமாட்சியே வந்து வீட்டை சுத்தப்படுத்தி கொடுத்து விட்டு போனாள். காமாட்சி இல்லாமல் அவள் வீட்டிலே இருக்கவே எனக்கு பிடிக்கவில்லை காந்தா என்றேன். அதற்காக அங்க வந்த ஆட்கள் டொக் டொக் என்று அடித்துக்கொண்டே இருப்பார்களே, ஓய்வாக கொஞ்ச நேரம் படுக்க கூட முடியாது என்றாள் காந்தா. எனக்கு என்ன வந்துவிட்டது இப்போ, எதற்கு ஓய்வு வேணும் என்று கேட்டு அவளை மடக்கினேன். எனக்குத்தான், உங்களுக்கு பரவாயில்லை, ஆண் பிள்ளை, நான் எப்படி குளிக்க முடியும், கால் நீட்டி படுக்க முடியும், அதை யோசித்தீர்களா? ஆமாம், அவள் சொல்வதும் உண்மைதான். அவளுக்கு ஓய்வு தேவைதான். என்னை பற்றியே நான் நினைத்தால் எப்படி? வேலப்பன் இந்த வேலையை நாம் ஊருக்கு போனப்புறம் வச்சுக்கலாமே என்றேன் ஆரம்பித்ததை விடாமல். நாம் ஊருக்கு போவதற்கு முன்பே எல்லா வசதிகளையும் அனுபவிச்சு விட்டு போகணுமாம். ஃப்ளஷ் அவுட் கூட கட்டப்போகிறானாம். எதற்காக இதெல்லாம் வீண் செலவு? திடீரென்று கள் குடித்த மாதிரி ஆரம்பிக்கிறானே என்றேன். காந்தா கலகலவென்று சிரித்தாள். அப்பொழுது எங்கள் பேச்சை கேட்டுக்கொண்டே வந்தவன் போல வேலப்பன் வந்தான். சார் என்றான் முன்ரேழியில் நின்றபடி. என்ன வேலப்பா? ஒன்றுமில்லைங்க என்று கூறிவிட்டு சற்று தயங்கினான் அவன். உள்ள வாங்க வேலப்பா, இப்படி இருங்க, என்ன விஷயம்? கடைக்கு எலக்ட்ரிக் விளக்கு போட்டுள்ளான்னு பார்க்கறேன். அந்த 4 நாள் வரை உஷா இங்கே இருக்கலாமா? அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப எனக்கு இஷ்டம் இல்லைங்க.
இந்த பாருங்க வேலப்பன், உஷாவை நீங்க எப்ப வேணாலும் இங்க கொண்டு விடுங்க. இல்லையோ நானே வந்து அழைத்து வரேன். எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் இருக்கட்டும், எனக்கு பேச்சு துணையாச்சு என்றாள் காந்தா. காந்தாவும் உஷாவும் எங்கும் வெளியே செல்லவில்லை. என்னவோ வேலை இருந்தது அவர்களுக்கு. கொல்லைப்புறம் தோட்டத்தை சீர் செய்து கொண்டிருந்தனர். மரமேறியை அழைத்து தேங்காய்களை பறிப்பதும் மற்றவர்களை அழைத்து கிணற்றை தூர்வாருவதும் என்னவோ வேலைகளை தானே உண்டாக்கி கொண்டு தன்னை முழு நேரமும் ஓய்வின்றி ஆட்டி வைத்துக் கொண்டிருந்தாள் காந்தா. நாங்கள் இப்படியே அமைதியாக இருந்து கொண்டிருக்கையில் காமாட்சி ஒரு நாள் வந்தாள். அவளை காணவே எனக்கு பரிதாபமாக இருந்தது. கொழு கொழுவென்று இருந்த சரீரம் பாதி கரைந்து கருத்து கிடந்தது. நான் முகத்தை திருப்பிக் கொண்டேன். அவளும் காந்தாவை தேடிக்கொண்டு உள்ளே போனாள். மூன்று பெண்களும் என்னவோ தாழ்வான குரலில் பேசுவது கேட்டது. ஆனால் விவரம் கண்டுகொள்ள முடியவில்லை. எனக்கு தாகம் எடுத்தது. எழுந்து தாழ்வாரத்து மூலையில் முக்காலி மீது இருக்கும் பானையிலிருந்து தண்ணீர் எடுத்து குடிக்கப் போனேன். கொல்லை பக்கம் கதவு திறந்திருந்தது. உஷா அங்கு நின்று புழக்கடை பக்கம் பார்த்து கொண்டிருந்தாள். என்னவோ சிரித்தாள். எனக்கு ஒரே கோபம். காந்தாவுக்கு தனக்கு ஒரு புருஷன் இருக்கிறான் என்ற நினைப்பே இல்லையோ? ஒரு தடவை வந்து என்ன வேண்டும் என்று மரியாதைக்கு கூட கேட்கவில்லையே. நான் மீண்டும் என் இருக்கைக்கு போனேன். கலகலவென்று ஒரு சிரிப்பு. ஆமாமா காமாட்சி என்று காந்தாவின் ஆமோதிப்பு. காமாட்சி நிலை கெட்டு தன் முகத்தில் தானே சேற்றை பூசிக்கொண்டு திரிகிறாளாம். அவள் வந்ததும் என்னவோ குலகுரு வந்துவிட்ட மாதிரி உபசரணை நடக்கிறதாக்கும். உஷா என்று உரக்க குரல் கொடுத்தேன். வந்திருக்கேனுங்க என்றாள் உஷா அடக்கமாக. எனக்கு ஏதாவது மருந்து கிருந்து கொடுக்க வேண்டுமா கேள் என்றேன். எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டாமா? சரிங்க என்று சொல்லிவிட்டு சென்றவள் மீண்டும் வந்து இப்பொழுது ஒன்றும் கிடையாதாம் என்று பதில் தந்துவிட்டு போய்விட்டாள். எது இப்போது ஒன்றும் கிடையாதாம்? என்னுடைய சௌகரியத்தை சம்பந்தப்பட்ட எதுவுமே இப்போது கிடையாதா? காமாட்சி வாழ்க்கை புனருத்தாரணம் தான் முக்கியமா? நான் ஒன்றும் பொருட்டில்லையோ? நாம் எத்தனை நாட்கள் இருக்கப் போகிறோம்? இருக்கும் கொஞ்ச நாட்களில் கோபம் தாபம் பிணக்கெல்லாம் கூடாது. வாழ்வின் இந்த கடைசி நாட்கள் ரம்யமாக இருக்கட்டும். பிறகு அவள் நினைத்து பார்க்கும்போது உவகை ஊட்டட்டும் என்று நான் காந்தாவிடம் எவ்வளவோ பொறுமையாக இருக்கிறேன். அவள் இஷ்டப்படி போகிறாள், வருகிறாள், பேசுகிறாள், செய்கிறாள். எதற்கும் ஒரு எல்லை வேண்டாமா? நான் ஆண் பிள்ளை என்று நினைத்து கொண்டிருக்கிறாளா இல்லையா? காந்தா! அதட்டலாக ஒரு சத்தம் கொடுத்தேன். இதோ வரேன் என்று உடனே குரல் கொடுத்து கொண்டு ஓடோடி வந்தாள் அவள். என்ன என்று பீதியுடன் கேட்டாள். எங்க அரட்டை அடித்துக் கொண்டிருக்கிறாயாம் நீ? இங்கே ஒரு மனுஷன் இருக்கிறானா செத்தானா என்று கூட கவனிக்க வேண்டாமாக்கும் என்று இறைந்தேன். என்ன இது, இங்கேதானே இருக்கிறேன், என்ன வேணும் சொல்லுங்கோ என்று அவள் சிறு பிள்ளையை சமாதானப்படுத்துவது போல பேசினாள்.
போ போ, உனக்கு நிறைய வேலை இருக்கும், நான் கிடக்கிறேன் நாய் மாதிரி வீட்டுக்கு காவல். எல்லாம் அளவலாவி விட்டு எப்போ ஒழிவாக இருக்கிறதோ அப்பவா போதும் என்று இன்னமும் கத்தினேன். உடலெல்லாம் பதறியது எனக்கு. நெஞ்சிலே லேசாக வலி எடுத்தது. உடல் வியர்த்து விட்டது. காந்தா சிலை போல் கொஞ்ச நேரம் நின்றாள். பிறகு என் மார்பகத்தை மெதுவாக தடவி விட்டு கொண்டு என்று சூழ் கொட்டினாள். எனக்கே என் நிலை பயமாகிவிட்டது. இதுதான் என் முடிவு காலமோ? நானே வரவழைத்து கொண்டு விட்டேனோ? காந்தா தனிமையில் மாட்டிக்கொண்டு விட்டாளா? என் உடல் பதட்டத்தை குறைக்க முடியவில்லை. காந்தா வேகமாக போய் எதையோ ஊற்றி எடுத்து வந்து மெதுவாக என் உதட்டு நுனியில் வைத்தாள். சிறுக சிறுக உறிஞ்சி சாப்பிட்டேன். படுக்கையை விரித்தாள் உஷா. காந்தா, உஷா, விசிறி எடுத்து லேசாக விசிறி என்று ஆஞ்சாபித்தாள். நான் மெதுவாக என் பலவீனத்தின் ஊடே காந்தாவை கவனித்தேன். அவள் முகம் வெளிறிவிட்டிருந்தது. முத்து முத்தாக வியர்வை அவள் நெற்றியெல்லாம் பூத்து நின்றது. ஆனால் அவள் கண்களில் அமைதி குடிகொண்டது. காமாட்சி, கோவில் விபூதியை அவர் படுக்கையில் தலையணை அடியில் வைத்திருக்கிறேன் பார் என்றாள் அவள். காமாட்சி விபூதியை கொண்டு தரவும் காந்தாவே என் நெற்றியிலும் மார்பிலும் அதை தடவினாள். மெதுவாக படிப்படியாக எனக்கு சுவாதீனம் வந்தது. காந்தா, படுக்கையிலே போய் படுத்துக்கொள்கிறேன் என்றேன். இருக்கட்டும், காலுக்கு உயரம் கொடுக்கிறேன் என்று கூறி என் பதிலுக்கு காத்திராமல் அவள் என் காலடியில் ஒரு முக்காலியை கொண்டு போட்டாள். என் கால்களை தானே தூக்கி அதன் மீது வைத்துவிட்டு மெத்தென்ற தலையணை ஒன்றை என் தலைக்கடியில் வைத்தாள். அவள் என் அருகில் அமர்ந்து உஷாவின் கையிலிருந்து விசிறியை வாங்கி விசிறலானாள். அவள் கை என் உடம்பில் படும்போது பார்த்தேன். அவள் என்னை விட நடுங்கிக் கொண்டிருந்தாள். நான் கண் விழித்த போது மாலையும் தாண்டி இருட்டியும் விட்டது. மெதுவாக இமைகளை பிரித்து பார்த்தேன். காந்தா கொஞ்சம் தள்ளி அமர்ந்து எதையோ படித்து கொண்டிருந்தாள். உஷா என் கட்டில் கால்மாட்டில் அமர்ந்து என்னவோ வேலை செய்து கொண்டிருந்தாள். ஆகாரம் சாப்பிடுகிறீர்களா என்று பரிவோடு கேட்டாள் காந்தா. நான் பதிலே சொல்லவில்லை. நேருக்கு நேராக அவள் கண்களை காணவே அஞ்சினேன். ரமணி வருகிறானாம், நம்ம குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வருகிறானாம், அவன் பெண்டாட்டியும் வருகிறாள் என்றாள் காந்தா. என்னிடம் சொல்லவே இல்லையே என்று கேட்டேன். நேற்று சாயங்காலம்தான் கடுதாசை என்னிடம் கொடுத்தார்கள். உங்களிடம் சொல்ல மறந்துவிட்டேன். தெருவில் கார் வந்து நின்றதை பார்த்து நான் வியப்புடன் எட்டி பார்த்தேன். காரின் பின்பக்கத்திலிருந்து அம்பு போல பச்சையும் மஞ்சளும் சிகப்புமாக ஒரு பூங்கொத்து என் மீது வந்து விழுந்த மாதிரி இருந்தது. என் பெண் குஞ்சரி தான் அது. அப்பா என்று கூவிக்கொண்டே அவள் என்னை கட்டி கொண்டாள். நானும் என் கண்மணியை தழுவின போது என் கண் பனித்து விட்டது. போது உள்ள வா என்று காந்தாவின் குரல் கேட்டு அவள் என்னை பிரிந்து தன் தாயிடம் போனாள். குழந்தை தகப்பனை தழுவுவது இயற்கைதானே, அதற்கு காந்தா கடிந்து கொள்வானேன்? சில சமயம் பார்த்தால் காந்தாவுக்கு தனக்கு வரப்போகும் துர்கதியை பற்றி நன்றாகத்தான் தெரிந்திருக்கிறது என்று என்ன தோன்றிற்று.
ஆயின் புத்திசாலியான அவள் அசட்டு தைரியத்துடன் என்னை தனியே அழைத்து வந்து ஒரு குக்கிராமத்தில், அதிலும் வைத்திய வசதி கிடைக்காத இடத்தில் வைத்துக் கொள்வாளா? கைப்பிடித்து நாடி பார்த்து சொல்லும் நாட்டு வைத்தியர் கூட இல்லாத ஆறுமுகனூரில் உயர்ந்த நவீன வைத்தியசாலை வசதி தேவைப்பட்ட இதய கோளாற்றுக்காரனை வைத்துக் கொள்ளலாமா? நான் என்னவோ யோசித்து கொண்டே நின்றேன். ரமணியை வா என்று கூட வரவேற்கவில்லை. குழந்தை குஞ்சரி உள்ளே ஓடிவிட்டாள். மகன் சேகர் என் அருகில் நின்று என் முகத்தையே ஆவலோடு நோக்கினான். ஹலோ சார், என்ன விஷயம் என்று சொல்லிக்கொண்டே அவன் கையை குலுக்கினேன். அவன் முகம் மலர்ந்து விட்டது. எங்களுக்கு திடீரென்று லீவு விட்டுட்டாப்பா என்றான் அவன் ஆவலும் உற்சாகமுமாக. சரி சரி, அப்பாவோட பேசுகிற மாதிரி நைஸாக கம்பி நிற்றியா பயலே, அதெல்லாம் நம்ம கிட்ட நடக்காது தம்பி. சாமான தூக்குடா, டிரைவர், போர்ட்டர், கிளீனர், சர்வர் எல்லா வேலையும் எனக்கே கொடுத்துட்றீங்களே என்று ரமணி குரல் கொடுக்கவும் சேகர் வரேன் மாமா என்று சிரித்து கொண்டே ஓடினான். வா ரமணி, எப்போ கிளம்பினீங்க? வழியில் எல்லாம் சௌகரியமாக இருந்ததா என்று கேட்டேன். அவன் ஹுஷ் என்று பெருமூச்சு விட்டுக்கொண்டே என் அருகில் வந்தான். காந்தா கூஜாவில் காப்பியும் டபராக்களும் டம்ளர்களும் கொண்டு வந்து எதிரே அமர்ந்தாள். ரமணியின் மனைவியிடம் டம்ளர்களை நிரப்பிக் கொடுத்தாள். அவள் எல்லோருக்கும் கொடுத்தாள். நான் ரமணியை கூட்டிக் கொண்டு முருகனை பார்க்கப் போகிறேன். விமலா இருக்கிறாள், உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பாள் என்று எனக்கு சொல்லிவிட்டு அவள் ஓடிவிட்டாள். போகும் முன் ஒரு விரலை ஆட்டி, இதோ பாருங்கள், அப்பாவோடு பேச்சு கொடுத்து கத்தி கத்தி அவரை அலட்டி விடாதீங்க. கொஞ்சம் நாழிகைக்கு அப்புறம் அவரை கொஞ்சம் ஓய்வெடுக்க விடுங்க என்ன என்று எச்சரித்து விட்டு போனாள். நீ தான் உன் இஷ்டமான இடத்துக்கு போகிறாயாம், இன்னும் இருக்கின்றவர்களுக்கு என்ன உபதேசம்? எனக்கு புத்தி இருக்கிறது, நான் பார்த்து கொள்வேன் என்று வெடுக்கென்று அவளுக்கு பதில் விடுத்தேன். அவள் ஒரு சிரிப்பு சிரித்து விட்டு போய்விட்டாள். ஆனால் பல வருஷமாக அவளோடு நெருங்கி பழகிய எனக்கல்லவா தெரியும் அந்த சிரிப்பின் பொருள். வெகு சாமர்த்தியமாக பேசிவிட்டதாக எண்ணமா? குழந்தைகள் முன்னிலையில் நாம் இரண்டு பேரும் அபிப்பிராய பேதப்படுவதோ, ஒருவரை ஒருவர் இகழ்ந்து பேசுவதோ, குத்தி காட்டுவதோ கூடாது என்கிற நம் சங்கல்பம் காற்றில் பறந்து விட்டதா என்று எல்லா கேள்விகளையும் அந்த கண் வீச்சும் உதட்டின் நெளிவும் எனக்கு பளிச்சென காட்டின. இத்தனை நாட்கள் குழந்தைகளை பிரிந்திருந்த ஏக்கம் எனக்கு அவர்களை கண்டவுடனே கொஞ்சம் நிலை தடுமாறிவிட்டது. நிறைய பேச வேண்டும் என்று நினைத்தேன். ஓய்ச்சலின்றி அவர்கள் பேச்சை கேட்க வேண்டும் என விரும்பினேன். ஒரு வினாடி கூட அவர்கள் என் கண்முன்னிருந்து அகலக்கூடாது என்று ஆசைப்பட்டேன். அப்பா, அலுப்பா இருக்கா? கொஞ்சம் படுத்துக்கொள்கிறீர்களா? நான் விசிறட்டுமா என்று குஞ்சரி பரிவோடு கேட்டாள். நான் வீசுகிறேன், நீ மாமிக்கு உதவி செய்யப்போ. குஞ்சரி, அம்மா என்ன சொல்லிவிட்டு போனார்கள் என்று சேகர் அவளை தூண்டிவிட்டான். நான் போகிறேன், புது இடம் வேறு, மாமி என்ன செய்கிறார்களோ என்று அவனுடன் ஒத்துப்பாடிக்கொண்டே அவளும் கிளம்பிவிட்டாள். இந்த 1.5 மாத காலத்தில் அவர்கள் அவ்வளவு பொறுப்புணர்ச்சியை பெற்றுவிட்டார்களா? நாளை எப்படி யார் யாரை அண்டி பிழைக்க வேண்டுமோ என்று காந்தா அவர்களை பழக்குகிறாளா?
அப்பா, நாங்கள் ரெக்கார்ட் பிளேயர் கொண்டு வந்திருக்கோம், ஏதாவது இசைத்தட்டு வைக்கட்டுமா? கேட்டுக்கொண்டே நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஓய்வெடுக்கலாமே என்றான் சேகர். என் நெஞ்சு நெகிழ்ந்தது, கண் பனித்தது. பெண் பிள்ளை போல அதை சுண்டிவிடக்கூட எனக்கு பயம். சேகர் பார்த்துவிடக்கூடாது என்று முகத்தை துடைப்பது போல் செய்து கண்ணீரை ரகசியமாக துடைத்து கொண்டேன். இருங்கப்பா, குஞ்சரி உங்களுக்கு ஹார்லிக்ஸும் மாத்திரையும் கொண்டு வரா என்று என்னை எழுப்பினான் அவன். குஞ்சரி கொடுத்ததை சாப்பிட்டுவிட்டு நான் படுத்தேன். கண்களை மூடிக்கொண்டேன். சேகர் பெரிய இசைத்தட்டை வைத்தான். சங்கீதம் வெகுநேரம் ஓடியது. ஒரு பக்கம் முடிந்ததும் சேகர் மெதுவான குரலில் தன் தமக்கையிடம் பேசுவது கேட்டது. அப்பா தூங்கிவிட்டார், பாட்டை நிறுத்தட்டுமா என்று ரகசியமாக கேட்டான். வேண்டாண்டா, இன்னொரு பக்கமும் வை, அப்பாவுக்கு இதமாக இருக்கும் என்று அந்த பெரிய மனுஷி பதிலளித்தாள். கண் விழித்து பார்க்கவே தோன்றவில்லை எனக்கு. அப்படி ஒரு அசதி, ஒரு இன்ப மயக்கம். இசை தொடர்ந்து கேட்டது. அப்படியே அதிலே மூழ்கி அதையே உண்டு அதிலேயே ஊறிவிட்டேன் நான். காந்தாவின் மெட்டி ஓசை ஜலதரங்கம் போல கேட்டது. நான் மெல்ல ஒரு கண்ணை திறந்து அவளை பார்த்தேன். அவள் நான் பார்ப்பதை அறியவில்லை. அப்படியே அமைதியாக என்னை எடை போடுவது போல ஒரு பார்வை கொஞ்ச நேரம். பின்பு சலனமற்ற ஒரு அமைதி நிறைந்த நோக்கு. அதுவும் மாறி பரிவும் அன்பும் இன்பமும் காதலும் கொப்புளித்து தெரிக்கும் ஒரு வீச்சு. அவள் அங்கு என்ன கண்டாலோ, எதை கண்டு திருப்தியுற்றாலோ என்னால் முழுமையும் கண்டுகொள்ள முடியவில்லை. நான் மீண்டும் என் சோம்பல் போர்வைக்குள் புகுந்து கொண்டேன். உறங்கித்தான் விட்டேன். இந்த மருந்துகளிலே தூக்கத்திற்கும் கலந்து வைத்திருக்கிறார்கள் போலும். மருந்து டப்பாக்களை வாங்கி அதனுள் இருக்கும் சீட்டுகளை படித்து பார்த்து இருக்கலாம் அல்லவா? இது நாள் வரை எனக்கு அது தோன்றவில்லையே. இதயத்துக்கு கோளாறு என்றதுமே வெலவெலத்து போய்விட்டேன். சீட்டு கிழித்தாயிற்று. வண்டி வரவேண்டியதுதான் தாமதம் என்று என் மனம் சாம்பி படுத்துவிட்டது. வைத்தியர் வேறே நான் தைரியசாலி என்று நினைத்து உண்மையை சொல்லிவிட்டார். விவகாரங்களை சீர்படுத்தி வைப்பதற்காக சொன்ன பேச்சாம். அது சரி, என் மனசிலே அது பெரிய இடி போல விழுந்ததை அவரே அறியவில்லை. வீட்டிற்கு வந்ததும் காந்தாவை பார்த்த பிறகுதான் என் உள்ளத்திலே உறுதி பிறந்தது. இந்த பேதை பெண்ணுக்காக நாம் பிழைத்தே ஆக வேண்டும் என்று ஒரு சங்கல்பம் செய்து கொண்டேன். ஒரு குடும்பத்திற்கு தாய் இருந்தாலும் வேடிக்கையும் வெகுளித்தனமும் அவசர நடையும் ஆர்வமான பேச்சும் சிறுமி போல எனக்கு காட்சியளித்தாள் காந்தா. தன்னந்தனியாக வாழ்க்கையில் போராட அவளுக்கு போதவே போதாது. படுக்கையில் எழுந்து அமர்ந்து பார்த்தேன். யாருமே அருகில் இல்லை. பின்புறத்தில் பெண்கள் பேச்சொலியும் ஆட்டுக்கல்லில் மாவு அரைப்படும் கொடகொட சத்தமும் கேட்டன. சேகர், குஞ்சரி என்று குரல் கொடுத்தேன். காந்தாதான் மாவு கையோடு என் எதிரே வந்து நின்றாள். குழந்தைகள் எங்கே என்று கேட்டேன். அவர்கள் ஆற்றங்கரைக்கு போனார்கள். ரமணி அழைத்து கொண்டு போனான். ஓ என்றேன். அவர்கள் என்னை ஏமாற்றிவிட்டு போய்விட்ட மாதிரி ஒரு உறுத்தல். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.